ஸ்டாப் சார், ஸ்டாப் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேருமே கலந்துக்கலாம் வாங்க. ஸ்டாப் சார், ஸ்டாப்புக்கு வைங்க சார். வாங்க மேடம், ஸ்டாப்புக்குள்ள வாங்க. லேடிஸ் ஸ்டாப் கூட வாங்க. பெண்களுக்கான போட்டி. எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க. யார் ஜெயிக்கிற அது போட்டி தானே மேடம். வாங்க மேடம், வாங்க. உங்க குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க. அவங்க உங்க ஓகே, ஸ்டாப். நில்லுக்கங்க, கோட்டில் நில்லுங்க, கோட்டுக்குள்ள நில்லுக்கங்க, கோட்டுக்குள்ள நில்லுக்கங்க. நின்ட்டீங்களா? சொல்லாமா? நாலு, நாலாம் நம்பர் வாங்க. வாழ்த்துக்கள். கைதட்டு கைதட்டு உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். நம்ம ப்ரொஃபஸரை கைதட்டு கைதட்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். நின்ட்டீங்களா? சொல்லாமா? சொல்லாமா சார்? மூணு. வேகமா வேகமா வாங்க, வேகமா வாங்க வாங்க, வேகமா. நின்ட்டீங்களா? எல்லாம் நின்றாச்சா? சேஃப் சோனா? பிரிஞ்சு பிரிஞ்சு நின்ட்டீங்களா? தள்ளி தள்ளி சொல்லாமா? நாலு. அடுத்து அடுத்து கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி போங்க. ஏம்மா தள்ளி தள்ளி வாங்கம்மா. ஏம்மா நீ என்னம்மா அங்கிட்டு போற? தள்ளி தள்ளி வாங்க. குட்டீஸு வாங்க வாங்க. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். ஒன்னா நம்பர் சேஃப் சோன் ஆயிட்டாங்க. Safe zone, safe zone. Okay okay. Song தள்ளி தள்ளி போடுங்க.
மேடம் எல்லாம் கல்யாண வீட்டுக்கு போறீங்களா? கொஞ்சம் தள்ளி தள்ளி வாங்க, தள்ளி தள்ளி வாங்க.
எல்லாம் கலந்து நிக்கணும் சார். ஒரு கோடி கிஃப்ட்டுக்கு கலந்து நிக்கணும். சரி, சொல்லவா? ஒண்ணு சார். மேம் தள்ளி தள்ளி வாங்க மேடம், தள்ளி தள்ளி வாங்க மேடம். சிறந்த போட்டியாளர், பொங்கலுக்கான வெற்றி பெறும் போட்டியாளர், சிறப்பான போட்டியாளர் யார்? வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? பின்னாடி தான் ஆபீஸ் இருந்துச்சு ஏன்டா இருக்கு.
மூணு மூணு குட்டீஸ். நாலு பேர் நாலு பக்கம் நிக்கணும் சார். நாலு கட்டத்தில் சார் ஒத்துக்க முடியாது. சொல்லாமா? சொல்லாமா? ரெண்டு ரெண்டு ரெண்டாம் நம்பர். அடுத்து வெற்றி பெறவங்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு இருக்கிறது. லக்கி கார்னர்ல வெற்றி பெறவங்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆட.
சொல்லாமா? மூணு மூணாம் நம்பர் அவுட்டு. ஓகே, அடுத்து ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி. மூணாம் மரத்துக்கும் தமிழ் செல்வி மரத்துக்கும் பரிசு உண்டு. யார் முதல் பரிசு பெறுறான்னு பாக்குறேன். போனா மேடத்துக்கும் தமிழ் செல்வி மேடத்துக்கும் பரிசு நிச்சய பரிசு உண்டு. முதல் பரிசு யாரு, இரண்டாம் பரிசு யாருன்னு பார்த்தலாம். வேகமா வேகமா வேகமா
இமயத்து வெல்லு உனக்கு ஒரு எல்லை கிடையாது.
சொல்லாமா?
சொல்லமா? நாலு. யாருமே இல்லையா? சாங். அப்படி இல்லை, அப்படி இல்லை சார். ஓகே, வேகமா வேகமா. ஸ்டாப். என்னாச்சா? மறுபடியும் நாலு. நாலு. ஆள் இல்லையா சார்? என்ன சார்? நாலு. இரண்டாம் பரிசு வெற்றி பெற்ற புவனா மேடம் அவர்களுக்கு கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த முடிக்கிறோம். முதல் பரிசை பெற்ற நமது தமிழ் செல்வி மேடத்துக்கு கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். லக்கி கார்னரில் சிறப்பாக வெற்றி பெற்ற குட்டீஸ் அவர்களுக்கும் நிச்சய பரிசு உண்டு. போல மெடல் பண்ணுவோம். குட்டீஸ் மூணு பேர்த்துக்கும் கண்டிப்பா மெடல் இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி. நம்மோட விளையாண்டிய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சார், மாணவர்கள் அனைவரும்.